சரி, எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? ஒரே இளங்குட்டியா இருந்த மாதிரி இருக்கு.
வீட்டுல வளர்க்கறதுக்காக வாங்கியிருக்கோம்.
எல்லாமே பால்குடி குட்டி மாதிரி இருக்குண்ணே.
ஆமா, பால் மட்டும் வளர்த்துக்கணும்.
ஏன் இந்த பால்குடி குட்டியை செலக்ட் பண்ணீங்க?
பால்
ஏன்னா வீட்லயே வளர்த்து பிள்ளை மாதிரி வளர்த்துக்கலாம்.
ஆ
கூட போய் வளர்த்துக்கணும்.
ஆளுக்கு கையில நின்று வளர்றதுக்காக
கையில நாங்க பொம்பளையால வளர்க்கக்கூடிய குட்டி.
அப்படியா? இல்ல இப்ப பால்குடி குட்டி வளர்க்கறது சிரமம்னு சொல்லுவாங்களே.
இல்ல, அதெல்லாம் சிரமம் இல்ல.
பால் போட்டு வளர்த்துடலாம்.
ஆ ஆமா,
வீட்டுல பிள்ளைகளை வளர்க்கமுல. ஆமா, எப்படியும் வளர்த்தா நம்ம கூடவே வரும்ல, நம்ம கூடவே வரும்ல.
சரி. ஆ ஆ
ஆமா, அறுநூறு ரூபா கொடுத்து வாங்கினேன்.
சரி, இது வந்து அறநூறு, அது
அறுநூறு. அது ஒவ்வொரு குட்டியும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டு நாலு ஆறு ஆறாயிரத்தி அறநூறு ரூபா.
ஆமா ஆமா, ஆறாயிரத்தி அறுநூறு ரூபா.
லோ பட்ஜெட்ல நாலு குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமா ஆமா, அதான்
சரி,
வீட்டுல போட்டு வளர்க்கறதுக்காக.
பிள்ளைகள் மாதிரி வீட்டுல வளரும்.
அப்படியா?
ஆமா ஆமா, வீட்டுல நாங்க லாபத்தை வச்சு வளர்க்கல.
இதெல்லாம் நமக்கு லாபம் இருக்காக்கா? ஏன்னா குறைஞ்ச பட்ஜெட்ல வாங்குறீங்க. ஆ
அது வீட்டுல இருந்து வீட்டுல விவசாயம் பார்க்கோம்.
ஆ
கொலை கொம்பு காய்கறி மிஞ்சிறது வைக்கிறது வீட்டுல போட்டு வளர்க்குறது. அது வருதுன்னு லாபத்தை தேடிங்க.
ஆ
லாபம் கிடைக்குது, கிடை கொடுத்த இப்ப லாபம் தானே. ரெண்டாயிரத்து கொடுத்துட்டு போறோம்.
சரி,
இது ஒரு நாலு மாசம் கழிச்சாலும் ஒரு கிடா குட்டிய கண்ணை மூட்டை ஐயாயிரம் கொடுத்தாலும் நம்ம மூவாயிரம் லாபம் தானே.
லாபம் தான், லாபம் தான், லாபம் தான்.
லாபம் தான், லாபம் தான். வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வச்சா நமக்கு தேவைப்படும்.
ஆமா,
நல்ல லாபம் தான். இல்ல எங்களை.
ஒரு
சூப்பரா ரெண்டு குட்டி ஆடு வாங்கியிருக்காங்க. ரெண்டு குட்டியை நல்லா போட்டு நல்லா வளர்ந்துருக்கு. ரெண்டு குட்டி என்ன குட்டினா?
ஒரு பொம்மரி, ஒரு கிடாமரி.
ஒரு பொம்மரி ஒரு கிடாமரி.
ஆ ஆமா ஆமா.
ரெண்டையும் ஒரு இது இல்லாம வளர்த்துருக்க. ஏன்னா கிடாமரி தான் நல்லா வளர்க்கும் அப்படிம்பாங்க. இது ரெண்டையும் நல்லா வளர்த்துருக்கு.
ஆ ஆ
குட்டி பெருசாயிட்டே ஆடு எதுவும் சென்னைன்னு சொன்னாங்களா? எப்படி?
இல்ல இல்ல இல்ல
ஆடு சென்னை கிடையாது, நல்லா வளர்த்துருக்கு. ஆட்டுக்கு பல்லு எப்படின்னா இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ரெண்டு குட்டி ஆடு என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இருபத்தி ஏழு சொன்னாங்க, நாங்க இருபத்தி மூணுக்கு வாங்கியிருக்கோம்.
இருபத்தி ஏழு சொல்லி இருபத்தி மூணு, நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
இருபத்தி மூணுக்கு வாங்கியிருக்கோம். வேலூர். ஆமா,
தூள் கிளப்பிருக்கீங்க. இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களே, என்ன கணக்குல வாங்குனீங்க?
இது எங்களுக்கு வளர்க்க ஆடு நல்லா பிடிச்சிருக்கு.
ஆடு பிடிச்சிருக்கு.
ஆ இப்போ மதி வந்து நல்லா வளர்த்துருக்கு, அதனால அது வாங்கி.
சரி, இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கினா நமக்கு போட்ட காசை எடுக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
அது நாலு எதுக்கு நமக்கு வேணும்னு சொல்லி வாங்கியாச்சு.
வேணும்னா ஒரு திட்டத்துல தானே வாங்கியிருப்பீங்க.
ஆமா.
ஆஹ் அதான் கேக்குறேன். ரெண்டு ரெண்டும் செனை. சரி, பல்லு எல்லாம் பாத்தீங்களா எப்படி?
ஆ
சொல்றாங்க.
நல்லா நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கியிருக்கீங்க. சரி, எங்க இருந்து எந்த ஊருக்கா?
எங்களுக்கு வந்து கோரப்படலாம்.
கோரம்பள்ளம்.
கோரம்பள்ளம். ஏ, ரெண்டு தான் வாங்கணும்னு வந்தீங்களா எப்படி?
எங்களுக்கு ஒரு ஆடு குட்டி வாங்கணும்னு பார்த்தா சரி ரெண்டு ஒரு ஆறு அமைஞ்சிட்டு.
நல்ல உருப்படியா அமைஞ்சிட்டு. சரி, ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு அமைஞ்சது? ரெண்டையும் சேர்த்து ஒன்பது ஒன்பது பதினெட்டு இருக்கு. அப்போ எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு விலை குறைச்சிங்க?
அவங்க இருபது இருபத்தாறாயிரம் சொன்னாங்க.
இருபத்தோராயிரம் ரூபாய் சொன்னாங்க, ஒரு மூவாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க. சரி, இந்த மாதிரி ஆடுகளை வாங்கி வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கா? என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க எப்படி?
நாங்க வேலைக்கு போவோம், வீட்டு வேலைக்கு போய் போவேன், போறது இல்ல.
சரி. ஆ
சரி கையில ஒரு ஆடுனாலும் வச்சு வளர்ப்போமே வயசான காலத்துல அப்படின்னு சொல்லி சரி.
எத்தனை மாசம் செனை இருக்கும்? நிற செனமாய் தெரியுது.
இப்போ இன்னும் ஒரு வாரம் செய்யணும்.
ஒரு வாரத்துல ஈனும். அஞ்சு மாசம் ஆயிட்டு.
அஞ்சு மாதம் ஆச்சு.
ரைட். பல்லுலாம் எப்படி நினைச்சிருக்கு?
பல் பல் பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு.
ஆமாம்
நல்லா மடுலாம் இறங்கிட்டேன்னா.
ஆமாம் ஆமாம்.
சரி, எவ்வளவு முடிஞ்சது? சரி, ஆ, பதினேழுக்கு கேட்டு பதினெட்டு.
பதினெட்டு பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கிரு.
ரைட். இந்த மாதிரி ஆடை செலக்ட் பண்ணியிருக்கீங்களா, என்ன காரணம்?
எங்களுக்கு வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்குன்னு எல்லாரும் சின்ன குட்டி வாங்குவாங்க, ஒரு ரெண்டு குட்டி ஆடா சேர்த்து வாங்குவாங்க, லோ பட்ஜெட்டா வாங்குவாங்க.
மாடு கிடக்குனால.
ஆ ஆ மாடு கிடக்கும்.
ஆமா, ஆடு வளர்க்குவாங்க.
கொடுங்க. சரி.
இது ஈண்டுச்சுன்னா குட்டி வீட்டோட வீடு ஆட்டோட வந்து சேர்ந்துடும்.
ஓ, அதோட மாட்டோட சேர்ந்து விடும், நல்லா வளர்ந்துடலாம்.
ஆட்டோ மாட்டோட சேர்ந்துடும். ஆ, மாட்டோட சேர்ந்துடும். நல்லா இருக்கும்.
என்ன வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு
ரெண்டு. ரெண்டும் குறால் மாதிரி தெரியுது.
ரெண்டும் குறால், தலை குறால்.
தலை ஈத்து குறால். முத ஈத்து போட்டா போடலையா?
போடல போடல.
அப்ப ரெண்டும் சரியா இருக்கா?
ஆமா,
நல்ல உயரம், நல்ல கலர், செம்போர் கலர் ஒண்ணு, கரும்போர் கலர். இந்த ஆடை செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கு என்ன ரீசன்?
இது நல்ல வேலையாடு, நம்ம மலையில மேயதுக்காண்டி, கொடிஆடு மேய்ச்சலுக்காண்டி.
ஓ, நல்ல மேய்ச்சலுக்கு கிடக்கும். ம், எந்த காலநிலையும் தாங்கி கிடக்கும்.
ஆ, ஆமா,
சரி, அதுலயும் இது முத ஈத்தா பார்த்து வாங்கியிருக்கீங்களே, என்ன கணக்கு?
இது கொஞ்ச நாளைக்கு வச்சிருக்கலாம்ல, ஒரு பத்து வருஷம் வச்சுக்கலாம்ல.
ஆ, அவார்டு வச்சுக்கலாம்.
ஆ, வச்சுக்கலாம்.
பத்து வருஷம் வச்சுக்கலாமா? அப்ப பல்லு எல்லாம் போகாதா?
பல்லுலாம் போகாது,
ஆ, இல்ல சிலர் பல்லு போயிடும் அப்படிங்கிறாங்களே.
அது வயசாவனா தான் போகும்.
அப்படியா? சரி, ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு நான் முடிஞ்சிருக்கு?
இருபத்தொன்னு
இருபத்தோராயிரம். எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க?
இருபத்தி ஏழு சொல்லி குறைச்சி வாங்கி.
இருபத்தி ஏழு சொல்லி ஆறாயிரம் குறைச்சிருக்கீங்க. வாங்கியிருக்கீங்க ரெண்டு.
ரெண்டு குட்டிண்ணே.
இது ஒண்ணு, இன்னொன்னு அங்க பின்னாடி நிற்கும்.
இந்த ஒன்று. ஆமாண்ணே.
ரெண்டும் செனையா இருக்கும்.
ஆ, சென ஆடுண்ணே.
ரெண்டும் சென ஆடு. இதெல்லாம் முத ஈத்துமா இருக்கே.
ஆ, முத எத்து தான்.
சரி, ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கீங்க?
இருபது ரூபா.
ரெண்டும் சேர்த்து இருபதாயிரம்.
ரெண்டுமே சேர்த்து இருபது ரூபா.
ஒரு குட்டி பத்தாயிரம் பத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு விலையை சந்தையில குறைக்க முடிஞ்சது உங்களால?
அவங்க இருபத்தி ரெண்டு சொன்னாங்க.
ஆ, குட்டிக்கு ஆயிரம் ஆயிரம் தான் குறைக்க முடிஞ்சது.
ஆமாம், விலை பரவாயில்லண்ணே.
விலைகள்லாம் எப்படி இருக்கிறேன்? பரவாயில்ல. ஆனா வியாபாரியா சம்சாரியா?
நான் சம்சாரி தான்ண்ணே.
சம்சாரி.
சம்சாரி தான். சம்சாரி வியாபாரம் போட்டு கொண்டு வருவோம்ண்ணே.
அப்ப இந்த கிடா அவங்க அந்த இது வீட்டுல வளர்த்ததா அப்போ?
ஆமாண்ணே, வீட்டில் வளர்த்ததாம்ண்ணே.
ஆஹ் இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடா இருக்கும்?
இது ஒன்றரை வருஷம் கடா இருக்கும்ண்ணே.
ஒன்றரை வருஷத்துக்கு கிடா.
ஒன்றரை வருஷம்.
பல்லு அப்ப ரெண்டு போட்டிருக்கும்ல?
ரெண்டு பல்லுண்ணே, ரெண்டு பல்லுண்ணே. கண்டிப்பா ரெண்டு பல்லு தான்ண்ணே.
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு கிடா நச்சுன்னு இருக்கு.
ரெண்டு பல் கடா. ஆமாண்ணே.
சரி, இதெல்லாம் என்ன விலை சொன்னீங்க?
நாங்க பதினஞ்சு ரூபா சொன்னோம்ண்ணே.
பதினஞ்சு சொன்னீங்க.
ஆமா, முடிஞ்சிருச்சுண்ணே.
சரி, முடிஞ்சிச்சா முடியலையா?
பன்னெண்டு இரநூறுக்கு முடிஞ்சிருச்சு.
பன்னெண்டாயிரத்தி இரநூறுக்கு கொடுத்துட்டீங்க.
இரநூறுக்கு முடிஞ்சிருச்சு.
சரி, பன்னெண்டாயிரத்தி இரநூறுக்கு வாங்கியிருக்காங்கன்னா அவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குமா?
ஆமாண்ணே, கோயிலுக்கு வாங்கியிருக்காங்கண்ணே.
சரி, இது
இடமதி பார்த்தாலும் இருக்குண்ணே.
பன்னெண்டாயிரத்தி இரநூறுக்கு வாங்கியிருக்காங்கன்னா அவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குமா?
ஆமாண்ணே, இருக்குமாண்ணே.
எப்படி?
அவங்க கோயிலுக்குன்னு வாங்கியிருக்காங்க.
சரி, இதுல கறி மதிப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, வந்துரும்.
இடமதி கடிமதி பார்த்தாலும் வந்துரும்ண்ணே. கண்டிப்பா வரும்ண்ணே.
இன்னைக்கு சந்தையில எப்படி இருக்கு வியாபாரங்கள்?
சந்தையில வியாபாரங்கள் நல்லா இருக்குண்ணே. கிடாய்
இன்னைக்கு என்ன குட்டிகள் விற்க? ஆடு விற்கா, கிடா விற்கா, வளர்ப்பு குட்டி விற்கா?
கிடாய் நல்லா பிரிய கிடாய் நல்லா பிரியமா இருக்குண்ணே.
கிடாய் நல்ல பிரியமா இன்னைக்கு வித்துக்கிட்டு இருக்கு.
வளர்ப்பு வளர்ப்பு பிரியமா தான் இருக்கு.
ஆடுகள் வரத்து நல்லா இருக்கா?
ஆடு வரத்து நல்லா இருக்குண்ணே.
இது என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணு குட்டி ஆடு. மூணு குட்டி ஆடு பதிமூணாயிரம். குட்டியில என்ன குட்டி? கடா குட்டி இருக்கா இதுல? ரெண்டு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
சரிதானே.
சம்சாரி தான். ரெண்டு எத்தனை கடா கொண்டு வந்தீங்க? ரெண்டு கையில வச்சு.
ரெண்டு கிடா ரெண்டு கிடா ஒரு ஆடு கொண்டு வந்தேன், வித்துட்டேன்.
சரி, இந்த ரெண்டு கடா மூணு உருப்படி கொண்டு வந்தீங்க, ஒண்ணு கொடுத்தாச்சு, இந்த ரெண்டு கிடக்கு.
அது ரெண்டு கிடா மட்டும் தூக்கிக்குமா. ஆமாம் ஆமாம்
இந்த கடாக்கெல்லாம் பல்லு எல்லாம் போட்டாச்சானே?
ஆமாண்ணே. பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு ரெண்டுக்குமே அப்படிதானா?
ஆமாம், ரெண்டுக்குமே நாலு பல்லு. ஒரே ஒரே குட்டி ஆடு.
இது எப்படி ஒரே தாய்ப்பு இல்ல?
ஆமாம்.
சரி, ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு நான் சொல்றீங்க?
ரெண்டு இருபத்தாறு ரூபா சொல்றேங்க.
ரெண்டையும் சேர்த்து இருபத்தி ஆறாயிரம் நீங்க சொல்றது.
ஆறாயிரம் சொல்றேன். சொல்றது.
சரி, எதுவும் கேள்வி கேட்டாங்களா?
ஆமா, இருபத்தி நாலு வரை கேட்டாங்க.
இருபத்தி நாலு கொடுத்துருக்கலாமே, நெருங்கி வந்துட்டேன் நீங்க சொன்ன விலைக்கு.
ஆயிரம் ரூபாய் எதிர்பார்த்தேன்,
சரி, இன்னொரு ஆயிரம் ரூபா வந்தா கொடுத்துடலாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
கொடுத்துடலாம். ஆமா,
சரி, வாங்குறவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குமா? இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா?
இது வந்து காக்கடா ஆட்டுக்காகும்.
சரி, ஆட்டுக்கும் போட்டுக்கலாம், என்ன சோட்டுக்கும் வச்சுக்கலாம். ரெண்டு குட்டி பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டு பன்னெண்டாயிரமா?
ரெண்டு ஒரிஜினல் பொட்டு கெடா குட்டி.
ஆமா ஆமா, கரெக்ட். வாங்க வாங்க.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
இது ஒரு மூணு மூணு அஞ்சு மாதம் இருக்கு.
ம், நாலு மாசம் குட்டி இருக்கும்.
நாலு மாதம் இருக்குங்க. ஆமா,
என்ன இந்த குட்டிகளை தேர்ந்தெடுத்து வாங்கியிருக்கீங்களே, எப்படி, எதுக்காக?
வெ வெள்ளாட்டோட மேய்க்கத்தான்.
வெள்ளாட்டு கிடக்கு, அதோட சேர்த்து மேய விட்டுறலாம்னு போய்க்கிங்க.
அது மேய்க்க ஆகும்.
இன்னைக்கு விலைகள்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையில?
கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
ம், எல்லாரும் வெள்ளாடு தான் வாங்குவாங்க, நீங்க செம்மறி வாங்கியிருக்கீங்களா?
நாம வெள்ளாடு கிடக்கு, செம்மறியாடு ரெண்டு குட்டி வாங்கணும் வேணும் ஆசைப்பட்டு தான்.
சரி. ஆ, ஏன்? ஆ, சரி. நல்ல வளப்பான குட்டி. பொட்டை குட்டியா கடா குட்டியானே? எப்படிங்க? பொட்டை குட்டினா இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது மூணு மாசம் குட்டி.
மூணு மாசம் குட்டி இருக்கும். அப்ப இறகடிக்குமா?
ஆ,
இறலாம் கடிக்கும். ஏன்னா ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க, நல்ல வித்தியாசமான கலரா இருக்குண்ணே.
ஒரு குட்டி தான்.
ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க. ஒரு குட்டினா வீட்டுல கிடந்துக்கிடுமா, கத்தாதா?
இல்ல, ஆட்டோட.
ஆடு கிடக்கு, வீட்டுல ஆடு கிடக்குண்ணே.
ஆ, ஆடு.
சரி, என்ன விலைண்ணா முடிஞ்சது?
இது மூணு ரூபாண்ணே.
மூவாயிரம். எவ்வளவு சொன்னாங்கண்ணே வியாபாரி?
வியாபாரம் நாலு ரூபா சொன்னேன்.
நாலு ரூபா, ஆயிரம் ரூபா குறைச்சிட்டீங்க. ரெண்டு குட்டி நல்ல வளர்ப்பு குட்டி, அறக்காது குட்டி. என்ன இதெல்லாம் இறக்கடிக்குமா தம்பி?
ஆமா, நல்லா பால் தான் குடிக்கும்.
பால் குடிக்கும். இன்னும் எவ்வளவு நாள்ல இறக்கடிக்கும்? இன்னும் ஒரு ஒரு மாசத்துல கடிக்குமா?
இதை இன்னும் ஒரு மாசத்துல அடிச்சு
ஒரு மாசத்துல கடிக்கும். வளர்த்துடலாமா இதெல்லாம் கொண்டு போய்?
வளர்த்துடலாம்.
சரி, ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு சொல்றீங்க சொல்றீங்க?
ஆறு ரூபா சொல்லுதான்.
சரி, என்ன விலைக்கு கேக்குறாங்க?
ஆ, இவங்க மூணு ரூபாய்க்கு தான் கேட்காங்க.
கேக்குறாங்க ஆறு ரூபாய் கேக்குறாங்க. ஒரு அஞ்சு ஐநூறு வந்தா கையில கொடுத்துடலாமா?
ஆமா, கொடுத்துடலாம்.
சரி, எல்லாம் ஒண்ணு போல பெரிய ஆடுகளா வாங்கியிருக்காங்க. எல்லாமே சென்னையா இருக்கா எப்படி?
எல்லாம் தனியா.
ஆ, சரி, ரைட். எந்த ஊர் போகுது?
கமுதி. கமுதி.
கமுதி. கமுதின்னா எந்த மாவட்டம்? ராமநாதபுரமா?
ஆமா, ராமநாதபுரம்.
ராமநாதபுரம் மாவட்டம். எத்தனை ஆடுகள் வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இருபது வாங்கி.
இருபது உருப்படி. ஏன் பண்ணையா செட் பண்ண போறீங்களா?
இல்ல, விக்கிறது வியாபாரி.
வியாபாரி கூட ஒரு ஐநூறு ஆயிரம் வந்தா கையில கொடுத்துடலாம்.
அவ்வளவுதான்.
காயடிச்ச கிடாவா?
காயடிச்சு கடை.
எதுக்காக வாங்கியிருக்கீங்க? கோயிலுக்கு.
கோயிலுக்குன்னு கோயிலுக்குன்னு.
கோயிலுக்கு கோயிலுக்கு எப்போ போகுது?
ஆமாம்,
எப்போ போதா?
ஞாயிற்றுக்கிழமை.
வர்ற ஞாயிற்றுக்கிழமை.
ஆமாம், இது பதிமூணு ரூபான்னு பண்ணு.
இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? பதிமூணாயிரம்.
ம்,
இப்போ கோயிலுக்கு கூட சீசனா இந்த டைம்ல?
இதில் நாங்கள் மொ மொட்டை போட்டோம்ட்டு இடையில போகிறோம், ம மலை கோயிலுக்கு.
இடையில போறீங்க. ரெண்டும் சேர்த்து பதினாலாயிரம். ஏழு ஏழும் பதினாலு. ரெண்டு கெடா குட்டி. குட்டி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? பொட்டு குட்டி, பொட்டை குட்டியா கெடா குட்டியா? கெடா குட்டி. அது என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டு ரூபா.
ரெண்டாயிரம். இந்த ரெண்டு குட்டி
ஐயாயிரத்தி ஐநூறு.
ஒண்ணு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறா?
ரெண்டு ஐயாயிரத்தி ஐநூறு.
ரெண்டும் சேர்த்து ஐயாயிரத்தி ஐநூறு. இங்க ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு, இந்த இருக்கு. ஐயாயிரத்தி ஐநூறு. ஏன் இந்த மாதிரி பாலூடி குட்டிகளை வாங்கியிருக்கீங்க?
வீட்டுல மாடு இருக்கு நிறையா,
மாடு இருக்கு, அதனால போட்டு வளர்த்தலாம்னு போய்.
பால் போட்டு வளர்த்துடலாம்.
சரி. குட்டி எவ்வளோக்கா?
ஆறாயிரம்.
ஆறாயிரம். கெடா குட்டியாக்கா? ஒரு குட்டி தான் வாங்குனீங்களா, வேற எதுவும் வாங்குனீங்களா?
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
ரெண்டு. இது இது வாங்குனீங்களோ? ஆ, ரெண்டு குட்டி ஆறு ஆறு பன்னெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க. சரிக்கா. ஒரு குட்டி என்ன குட்டி? இங்க ஒட்டி வந்துக்கோங்க. Road road. ஆ, கெடா குட்டி. ஆட்டுக்கு பல்லு நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. ஒரு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினொன்று ஐம்பது.
பதினோராயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
ஏன் ஒரு குட்டி ஆடை செலக்ட் பண்ணீங்க? ரெண்டு குட்டி ஆடு வாங்கிருக்கலாமே.
ஒரு குட்டி ஆடு போதும்.
போதும். இது நல்ல ஆ என்னம்மா?
விலையை பொறுத்து.
பைசா கம்மியா இருக்கு, பைசா தக்கன தான்.
ஆ அதுக்கு தகுந்தாப்புல வாங்கியாச்சு.
ஆமா.
ஆனா வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
விற்க கொண்டு வந்துருக்கு.
விற்க கொண்டு வந்திருக்கீங்க. இது பொட்டையா கிடாவா?
இது இப்போ கிடாது, குறால் குறால்
கெடா குறால். இதுல ஆ- ஆடு செனையா இருக்குமா எப்படி? குறால் செனை தானே?
செனதான்.
இளஞ்சனை.
இளஞ்சனை. ரெண்டு மாதம் மூணு மாதம் செனை இருக்கு.
சரி, என்ன விலைன்னு? ஆ ரெண்டு மூணு மாசம் செனை இருக்கும்.
ரெண்டு மாதம் மூணு மாதம் செனை.
என்ன விலைன்னு சொல்றீங்க?
எட்டு ரூபா கொடுக்குங்க.
ஆ எட்டு ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க.
எட்டு ரூபா.
என்ன விலை கேட்கறாங்க?
இல்லை கேட்கல.
கேட்கல. எவ்வளவு வந்தா கொடுப்பிய?
ஒரு ஆறு ரூபா ஆறாயிரம் ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
ஆறு ரூபா ஆறாயிரம் ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம். நல்ல குட்டி, முத ஈத்து இளஞ்சனை வச்சு வளர்த்துக்கலாம்.
ஆமாம்.
என்ன?